யசோதரா அத்தியாயம் 7. வனதேவன். அன்பு என்னும் ஆயுதம் கொண்டு அகிலத்தை அறியச் சென்றார் சித்தார்த்தர். அகிலத்திற்கு அன்பை அறியப்படுத்தவும் சென்றார். பல இடங்களை கடந்து, காடுகளை கடந்து அனைத்தும் துறந்த துறவியாக தன் அன்பென்னும் அறிவை போதித்தார். அவரின் கொள்கையை விரும்பியவர்கள் அவரிடம் சீடர்களாக இணைந்தனர். அவருடனே அவர்களும் பயணம் செய்ய துவங்கினர். ஒருமுறை சித்தார்த்தர் நிரஞ்சனா நதிக்கரையோரம் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து தனித்து தியானத்தில் இருந்தார். அப்பொழுது அவ்வழியே சுஜாதா என்ற நாமம் கொண்ட பெண் தன் இறைவனுக்காக பாத்திரம் ஒன்றில் பாயாசம் கொண்டு சென்றாள். வழியில் சித்தார்த்தரை கண்ட சுஜாதா அவரின் அருகில் சென்றாள். அவர் முகத்தில் தெரிந்த தேஜஸ் அவளை வெகுவாக ஈர்த்தது. சித்தார்த்தரின் வதனத்தை கண்டவுடன் அவளின் மனதில் ஒரு அமைதி தோன்றியது. ஆத்மார்த்தமான அமைதி. அப்படிப்பட்ட அமைதியை அவள் எங்கும் உணர்ந்ததில்லை. தன் அனைத்து கவலைகளையும் மறந்தாள். தான் இறைவனுக்காக வைத்திருந்த பதார்த்தத்தை அவருக்கு அளிக்க விரும்பினாள். கண் விழித்து பார்த்த சித்தார்த்தர், என்ன வேண்டும் தேவி என்றார். துறவியே, தாங்கள் இந்த சிறிய உணவுப் பொருளினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றாள் சுஜாதா. பெண்ணே, நான் அன்னம், ஆகாரம், நீர் என அனைத்தையும் துறந்தவன். தவம் இயற்றவே இங்கு வந்தேன். நான் இதை ஏற்றுக்கொள்ள இயலாது என்றார் சித்தார்த்தர். சுவாமி, தவம் இயற்றவும் உடம்பில் சக்தி வேண்டுமல்லவா? ஆதலால் இதனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினாள் அந்த பெண். தங்களின் உன்னத அன்பினால் இதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி சித்தார்த்தர் அதனை வாங்கி பருகினார். நன்றி மகாத்மா, நான் பாக்கியம் பெற்றவள். தினமும் இதே நேரத்தில் தங்களுக்கு இந்த சேவை ஆற்ற எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று சுஜாதா கேட்க, தேவி, தங்களின் உபகாரம் என்னை சாந்தி அடைய செய்தது. இருப்பினும் என்னால் இதற்கு பிரதி உபகாரம் எதுவும் தர இயலாது என்றார் சித்தார்த்தர். மகாத்மா, தவம் எல்லோராலும் இயற்றக்கூடியதல்ல. அதுவும் இந்த அகிலத்தின் நன்மைக்காக எத்தனை பேர் தவம் இயற்ற இயலும்? தங்களை போன்ற துறவிக்கு சேவை செய்யும் வாய்ப்பு எளிதில் யாருக்கும் கிடைத்துவிடாது. இன்று என் இறைவனான வனதேவனே மனித உருவில் வந்து நான் செய்த உணவை உண்டது போல தோன்றுகிறது. எனக்கு தங்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பினை தாருங்கள் என்றாள் சுஜாதா. நன்றி தேவி, தங்களின் அன்பு ஒரு அன்னையின் அன்பாய் உணர்கிறேன். தங்களின் விருப்பம் நிறைவேறும் என்றார் சித்தார்த்தர். சுஜாதா மகிழ்வுடன் வீடு திரும்பினாள். நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கவனித்து கொண்டே அவரது 5 சீடர்களும் அங்கு வந்தனர்.